மேஷ ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மே பதினான்காம் தேதி நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு மேஷ ராசிக்காரர்களின் நிதிப்பக்கத்தை வலுவாக வைத்து இருக்க உதவுவார் என்று சொல்லாம். இந்த ஆண்டு வியாபாரத்தில் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் கவனம் அவசியம். அதாவது மார்ச் மாதத்திற்கு பிறகு பன்னிரண்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சி ஆவதால் சிலருக்கு சிரமங்களை சனி பகவான் உருவாக்கலாம். இருப்பினும் தங்கள் பிறந்த இடம் அல்லது வீட்டை விட்டு விலகி சென்று தொழில் மற்றும் வணிகம் செய்பவர்கள் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். மற்றவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். கவனம் அவசியம். மேலும் தொலைத்தொடர்பு துறைகள், கோரியர் சேவைகள் மற்றும் பயணம் தொடர்பான அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் மே மாதத்திற்குப் பிறகும் நல்ல பலன்களை பெறுவார்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி மாதங்களில் விரும்பிய இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கடின உழைப்புக்கு எதிர்பார்த்த சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு காதல் மற்றும் சுய தொழிலில் புதிய வாய்ப்புகள் மிக நன்றாக உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தின் வாய்ப்புகள் இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.